Hi everyone, welcome to my channel malarin payanam. இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக வீடியோ போடுறதாவே ஐடியா இல்லைங்க. நாளைக்கு தான் வந்து நான் பீமாவில் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கில் என்ன வாங்கினேனோ அதுக்கு வந்து வீடியோ வந்து இன்றைக்கி ஈவினிங் தான் ரெடி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இது வந்து ஒரு சடனாக எடுத்த வீடியோ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ, உடனே உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு தாங்க வந்திருந்தேன். இது வந்து நேற்று வீடியோவில் காமிச்சிருந்தேன். நான் வந்து இந்த மாதிரி தம்பிக்கு வந்து கிஃப்ட் வந்து ஆன்லைனில் ஒரு 10 கிராம் Silver bar வந்திருந்தது அப்படின்னு சொல்லி காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ இதோடைய ரேட் வந்து 1385 ருபீஸ் கிட்டே வருது. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே இது வாங்குறப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ இன்னும் யாரும் பார்க்கல அப்படின்னா மேலே உங்களுக்கு ஒரு லிங்க் தெரியும், அதை கிளிக் பண்ணி கூட இந்த வீடியோ மொதல் பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ ஏன்னா இந்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் இது. ஆக்சுவலாக இந்த வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் ரொம்ப என்னை ஹார்ட் டச்சிங்காக எனக்கு நிறையா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதில் வந்து ஒரு கமெண்ட் வந்து ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்க, நானும் இதே மாதிரி 10 கிராம் காயின் வந்து மந்த்ராவில் தனிஷ்கோடது மியா ப்ராடக்ட் நான் வாங்கியிருந்தேன் சிஸ்டர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ நான் திரும்ப மந்த்ரா நான் செக் பண்ணி பார்த்தப்ப 10 கிராம் காயின் வந்து 1500 ருபீஸ் போட்டிருந்தது. பட் ஃப்ளிப்கார்ட்டில் அமேசான் மூலமாக ஆர்டர் பண்ணுற இந்த பெங்களூர் ரிஃபைனரி காயின் வந்து ஒரு 1385 ருபீஸ் தான். அதனால் நீங்கள் இதை செக் பண்ணி பாருங்கள், ஏன்னா அதை விட வந்து ஒரு 100 ருபீஸ் கிட்டே நமக்கு டிஃப்ரென்ஸ் வருதுல்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, okay sister I will check, நான் அந்த ப்ராடக்ட் செக் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மந்த்ராவில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இப்போ தான் ப்ராடக்ட் வாங்க போகிறோம் அப்படின்னோம்னா நமக்கு வந்து 300 ருபீஸ் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஆஃபர் யூஸ் பண்ணுறப்ப எனக்கு 1200 ருபீஸ் தான் இந்த காயின் விழுந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி கடையில் போய் மார்க்கெட் ரேட்டுக்கு நம்ம ஒரு 10 கிராம் காயின் வாங்கினோன்னாலே நமக்கு வந்து வேஸ்டேஜு அப்புறம் ஜிஎஸ்டி இதெல்லாம் சேர்க்குறப்ப கண்டிப்பாக ஒரு 1300லேருந்து 1350 ருபீஸ் வந்துடுது. ஆனால் இவங்க வந்து 1200க்கு வாங்கியிருக்கேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் செக் பண்ணி பார்த்தேன். வந்து ஒரு நியூ லாகின் ஐடி கொடுத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் மந்த்ராவில் ப்ராடக்ட் வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் இது வரைக்கும் மந்த்ரா ஆப்பில் வந்து எந்த ப்ராடக்ட்டும் வாங்கினது இல்லைங்க. ஸோ நான் அதனால் இந்த மாதிரி தான் செக் பண்ணேன். போய் கூகுளில் வந்து மந்த்ரா அப்படின்னு செக் பண்ணதுமே இந்த மாதிரி வந்தது. உள்ளே போய் சில்வர் காயின் டைப் பண்ணதுமே அப்பா வெரைட்டி வெரைட்டியாக சில்வர் காயினுங்க, ரொம்ப அழகழகாக இருந்தது. பட் ரேட் வைஸும் பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. 5 கிராம் காயினே வந்து 600 ருபீஸ்லேருந்து 1200 ருபீஸ் வரையும் ரேஞ்சஸ்லலாம் இருந்ததுங்க நிறையா. ஸோ எனக்கு அவங்க சொன்ன அந்த மியா தனிஷ்கோடது அப்படிங்கிறத வந்து சர்ச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா நிறைய ப்ராடக்ட் வந்து இருந்தது இதில் உங்களுக்கு. பொதுவாக தனிஷ்கோட ப்ராடக்ட்னாலே நம்ம வந்து பியூரிட்டி பற்றி கவலையே பட தேவையில்லை. ஸோ அந்த மியா பிராண்டு தனிஷ்கோடது வந்து கண்டிப்பாக பியூரிட்டி 999னா 999 இருக்க தான் செய்யும். ஸோ கண்ணை மூடிட்டு நம்ம வாங்கலாங்க. இதிலே வந்து கோல்டு காயின் கூட அவைலபிளாக இருந்ததுங்க. 24 கேரட், 22 கேரட்டு, 500 மில்லிகிராம் காயின்ஸ்லேருந்து கூட கோல்டு காயின் வந்து தனிஷ்கோடது அவைலபிளாக இருந்தது. அஃபோர்டபுள் தாங்க உங்களுக்கு வந்து மார்க்கெட் ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது நான் வந்து 24 கேரட் ஜிஆர்டியும் தனிஷ்க்கும் கம்பேர் பண்ணி பார்த்தப்ப சேம் ரேட்டு தான் விழுந்தது இங்கே. ஸோ நானும் தனிஷ்க் ப்ராடக்ட்டுன்னு தேடி தேடி பார்த்து கடைசியில் ஃபில்ட்ரு ஆப்ஷனில் தாங்க போனேன் நான். ஃபில்டரில் போய் நம்ம போடுறப்ப நமக்கு வந்து அதில் கேட்குது, பிராண்ட் நேம் கேட்கும் உங்களுக்கு. கீழே ஃபில்ட்ரு கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிளிக் பண்ணதும் பிராண்ட் நேம் கேட்கும். ஸோ இந்த பிராண்டில் போய் பார்த்தீங்கன்னா ஜாய் ஆலுக்காஸ், கல்யாண் ஜுவல்லர்ஸ் எல்லாமே இருந்தது உங்களுக்கு. இந்த மியா பை தனிஷ்க் இருக்குல்ல, அதை தான் அப்ளை ஃபில்ட்ரு கொடுத்தேன். எனக்கு வந்து ஒரு 5 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காயின் காமிச்சது. மேலே உள்ள அந்த ஸ்கொயர் காயினே வந்து 1500 தான் உங்களுக்கு 10 கிராம் காயின். ஸோ அதை அப்படியே கிளிக் பண்ணி பார்க்குறப்ப பேக் சைடு வந்து ஹிந்தியில் ஏதோ எழுதியிருந்தது. அப்புறம் ரீட் பண்ணி பார்த்தா அது காயத்ரி மந்திரம் தான் எழுதியிருந்ததுங்க. பட்டு எனக்கு வந்து வேறு ஏதாவது டிசைன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி பார்த்தேன் நான். ஸோ கீழே வந்து பார்க்குறப்ப எனக்கு இந்த லீஃப் பேட்டர்ன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. 5 கிராம், 10 கிராம், 25 கிராம், அதுக்கப்புறம் 50 கிராம், இதுதான் மேக்ஸிமம் இருந்ததுங்க. 50 கிராம்லாம் வந்து 7500. கடைக்கு போய் வாங்கினீங்கன்னா கூட அதே ரேஞ்சு தான் விழும் உங்களுக்கு. ஸோ வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம் அப்படின்னா நான் வந்து இந்த 10 கிராம் காயின் தாங்க, ரவுண்ட் ஷேப் தான் வந்து கடைசியாக கிளிக் பண்ணேன் நான். கிளிக் பண்ணிவிட்டு இதில் எங்கே டிஸ்கவுண்ட் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாங்க. பேங்க் ஆஃபர்ஸும் இருக்குது உங்களுக்கு. அதாவது நீங்கள் வந்து கிரெடிட் கார்டெலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா HDFC credit card அந்த மாதிரி இவங்க ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கங்க. நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிரெடிட் கார்டு வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்து வருது உங்களுக்கு. என்கிட்ட கிரெடிட் கார்டெலாம் இல்லைங்க, அதனால் நான் அந்த ஆஃபர் எதுவுமே சூஸ் பண்ணல. உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் அந்த ஆஃபரும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் டு பேக் அப்படின்னு கொடுத்துருங்க. அடுத்து கோ டு பேக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி காயின் வந்து இந்த காயின் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து 20th ஜூலைக்குள்ளே வரும் அப்படின்னு அவங்க கொடுத்துருந்தாங்க. அப்போ ப்ளேஸ் ஆர்டர் கிளிக் பண்ணிடாதீங்கங்க. கீழே அப்படியே கொஞ்சம் இறங்கி வாங்க. வந்தீங்கன்னா அப்ளை கூப்பன்னு ஒன்று இருக்கும். பெஸ்ட்டு ஃபார் யூன்னு போட்டு ஒரு 300 ருபீஸ் ஃப்ளாட் 300 ருபீஸ்ன்னு காமிச்சது எனக்கு. அதாவது 1300க்கு மேலே ஆர்டர் பண்ணுறப்ப ஒரு 300 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படின்னு காமிச்சிருந்தது. எனக்கு வந்து இன்னும் நிறைய கூப்பன்ஸ் இருக்குது அப்படின்னு கீழே காமிச்சது. ஆனால் அதுக்கு வந்து 2000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தது. ஸோ நான் இதையே கிளிக் பண்ணிக்கிட்டேங்க. அப்போ 1200 தான் நான் பே பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த 1200 இன்க்ளூடிங் GST, நமக்கு ப்ராசஸிங் ஃபீ எல்லாமே சேர்த்து தான் வருதுங்க. ஸோ கண்டினியூ கொடுத்துட்டு நம்ம அட்ரஸ்ஸு, கான்டாக்ட் நம்பர் அதெல்லாம் கேட்கும். அதெல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் ப்ராசஸிங் வந்து அமௌண்ட் பேமெண்ட் வந்து நீங்கள் எப்படினாலும் கொடுக்கலாங்க. UPI ID transaction இருக்குது, நெட் பேங்கிங் இருக்குது, இல்லை கார்டு பேமெண்ட் இருக்குது. நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்களோ அதை கொடுத்து நீங்கள் அமௌண்ட் ட்ரான்சாக்ட் பண்ணிக்கலாம். நான் 1200 தான் பே பண்ணியிருந்தேன். ஆர்டர் கன்ஃபார்ம் அப்படின்னு போட்டு வந்துருச்சு எனக்கு. ஸோ ஜூலை 20th Sunday வரும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் யாராவது ஆர்டர் பண்ணி வாங்கணுன்னாலும் மந்த்ராவில் போய் நீங்கள் வாங்கிக்கோங்கங்க.
அதே மாதிரி இதுவும் ஒன்று சொல்லணும்னு நினச்சிருந்தேங்க. என்னோடய வீடியோஸ் பார்க்கும்போதுல வியூ ப்ராடக்ட்ஸ்னு உங்களுக்கு வரும். ஸோ அந்த வியூ ப்ராடக்ட்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நான் அதில் என்ன ப்ராடக்ட் லிங்க் பண்ணியிருக்கேனோ அது வரும். அதுக்கும் கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு காமிக்கும். ஸோ இதுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ட்ரஸ்டடான ஷாப்பில் உள்ள அந்த Silver bar தான் போட்டிருப்பேன் நான் ஆன்லைனில் வாங்குறது. நான் இதில் வந்து ஒரு ரெண்டு இதில் வந்து சில்வர் பார்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இது எல்லாமே ஃப்ளிப்கார்ட்டு அந்த யூடியூப்போட சேர்ந்த ஸ்டோர்ஸ் மாதிரி தான். ஃப்ளிப்கார்ட் வந்து டைஅப் வச்சுருக்காங்க. ஸோ அதில் உள்ள ப்ராடக்ட் தான். அதனால் நீங்கள் வந்து யாராவது சில்வர் காயின் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்த இதில் ப்ரிஃபர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச மாதிரி காயின் இருந்தால் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி குர்த்தியும் வந்து நான் கொஞ்சம் ப்ளஸ் சைஸ் அப்படிங்கிறனால ப்ளஸ் சைஸ் குர்த்தி நல்லா ப்ராண்டடாக கொஞ்சம் நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வர்ற மாதிரி உள்ள குர்த்திஸ் வந்து கலெக்ஷன்ஸ் எடுத்திருந்தேன். ஸோ அதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது பிடிக்குதுன்னா நீங்கள் டேக் அந்த ப்ராடக்டை கிளிக் பண்ணி கூட நீங்கள் பாருங்கள். இது வந்து நான் போட்ட இது. ஸோ இதே மாதிரி எனக்கு ஏதாவது பார்க்குறப்ப ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறப்ப எனக்கு ஏதாவது ப்ராடக்ட் பிடிச்சிருக்குன்னா நான் அந்த வியூ ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்காக கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட்டு நான் இந்த வரலட்சுமி பூஜைக்குமே நிறையா திங்ஸ் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணுறேன். ஸோ எனக்கு ஏதாவது ப்ராடக்ட் வாங்கி பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் இந்த வியூ ப்ராடக்ட்ஸில் டேக் பண்ணுறேங்க. ஏன்னா ஒவ்வொரு இதுக்கும் நான் வந்து வீடியோ எடுத்து எடுத்து இந்த இது நல்லாயிருக்கு அது நல்லாயிருக்குன்னு காமிச்சிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக நான் வியூ ப்ராடக்ட் செக் பண்ணுங்கன்னு சொன்னேன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். அதாவது இந்த இடத்துல நம்ம சேனல் நேமை இப்படி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி காமிக்கும். காமிக்கிறதுல சப்ஸ்கிரைப்னு கொடுத்துருக்குல, அது பக்கத்தில் கீழே பாருங்கள் விசிட் ஸ்டோர்னு இருக்கும் உங்களுக்கு. அந்த ஸ்டோரை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாம் உள்ளே இருக்கும். ஸோ இதில் வந்து நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி நல்லாயிருக்கு அப்படின்னு நினைக்கிற ப்ராடக்ட்ஸ் தான் உங்களுக்கு மெயின்லி போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் இதை போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் யாராவது உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக மந்த்ராவில் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் myntra ஐடி இல்லை அப்படின்னா, ஆல்ரெடி இல்லை நான் மந்த்ராவில் வாங்கியிருக்கேன்னா உங்களுக்கு வந்து 75 ருபீஸ் தான் டிஸ்கவுண்ட் வரும். ஸோ இந்த வீடியோ உங்கள் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு வீடியோவில் பீமாவில் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கிறேன் நான். ஸோ இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது தேவைப்படும்னு நினச்சா அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for watching the video. Bye.